வணக்கம். இன்றைய தமிழ் இலக்கணம் வகுப்புல குறுக்கங்களை பற்றி அதோட வகைகளை பற்றியும் ஃபுல் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். குறுக்கங்கள் நான்கு வகைப்படும். ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம் என்று நான்கு வகைப்படும். நம்ம முதல்ல பார்க்க போறது ஐகார குறுக்கம். அதாவது ஐ என்ற எழுத்து குறுகி வருவது. ஓகேங்களா? இப்போ வந்து ஒரு சொல்லால் நம்ம பார்க்குறோம். வையம், கலைஞன், பறவை இப்படின்ற நம்ம வார்த்தைகளில் பார்க்குறோம். அதாவது மொழிக்கு முதலிலும் மொழிக்கு இடையிலும் மொழிக்கு இறுதியிலும் ஐகார குறுக்கம் என்பது வரும். ஓகேங்களா? அதுக்கு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்கோம். வையம் அப்படின்றது மொழி, அதான் மொழி தான் வார்த்தை, அந்த மாதிரி சொல்லிக்கலாம். ஓகேங்களா? இந்த வார்த்தையில முதல் எழுத்து பிரித்து பாருங்க. வை அப்படின்ற எழுத்தை இவ்வு கூட்டல் ஐ, ஐகாரமாது. அதே மாதிரி இடையில பாருங்க, கலைஞன் அப்படின்றதுக்கு இடை எழுத்துல லையை பிரித்து பாருங்க, இல்லு கூட்டல் ஐ, அதுவும் ஐகார வார்த்தை தான். அடுத்ததாக உள்ள வார்த்தையில இறுதியா பாருங்க, பறவையில இவ்வு கூட்டல் ஐ, வை, அது இறுதி எழுத்தா வந்திருக்கு. இப்படி முதலிலும் இடையிலும் இறுதியிலும் வா மொழியில் அந்த அதாவது அந்த வார்த்தையில் வந்தால் அது ஐகார குறுக்கம் எனப்படும். ஆனால் இதோட அளவு, ஓசை அளவு பார்த்தீங்கன்னா மொழிக்கு முதலில் வரும்போது ஒன்றரை மாத்திரை, ஐகார குறுக்கம் ஒன்றரை மாத்திரை. ஆனால் மொழிக்கு இடையிலும் இறுதியிலும் வரும் பொழுது மாத்திரை அளவு பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு மாத்திரை அளவு மட்டுமே அப்படின்றத அந்த கான்செப்டை கரெக்டாக புரிஞ்சுக்கோங்க. அடுத்ததாக நம்ம பார்க்க போறது ஔகார குறுக்கம். ஔகார குறுக்கத்தில் பார்த்தீங்கன்னா சொல்லுக்கு இடையிலும் இறுதியிலும் வராது. அந்த சொல்லுக்கு, அதான் மொழி சொல்லுவோம், இல்லாட்டி சொல் வார்த்தையும் சொல்லிக்கலாம். இப்படி மொழிக்கு முதலில் மட்டுமே ஔகார குறுக்கம் என்பது வரும். அதாவது ஔவையார் அப்படின்ற வார்த்தையை பாருங்க, அதுல முதல் எழுத்து அவ் அப்படின்ற எழுத்து வந்து ஔகார குறுக்கம், அது அந்த வார்த்தை. இப்போ ஔவையார்ன்றதை பாருங்க. இப்படி மொழிக்கு முதலில் மட்டுமே ஔகார குறுக்கம் என்பது வரும். அப்படி வரும்போது அதனுடைய ஓசை அளவு வந்து ஒன்றரை மாத்திரை அளவு ஒலிக்கும். இதுக்கு முன்னால் ஐகார குறுக்கத்தில் பார்த்தோம் பார்த்தீங்களா, எப்படி மொழிக்கு முதலில் ஒன்றரை மாத்திரையோ இங்கேயுமே ஔகார குறுக்கத்திலையும் மொழிக்கு முதலில் வந்து ஒன்றரை மாத்திரை அளவில் ஒலிக்கும். அடுத்ததாக மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் கால் மாத்திரை அளவு தான். இப்போ மகர குறுக்கம்னா பார்த்தீங்கன்னா அந்த கான்செப்டை புரிஞ்சிங்கன்னா உங்களுக்கு புரியும். ஒன்று, வகரத்தின் முன் வரும் மகரம், அதாவது வளம் வந்தான் அப்படின்ற வார்த்தையில அந்த நிலைமொழி என்னது? வளம். வருமொழி வந்தான். நிலைமொழியின் ஈற்றுச்சொல் தான் என்னது? மகரம், மகர எழுத்து. இம்முன்றது மகர எழுத்து. வருமொழியின் முதல் எழுத்து என்னது? வகரம். அந்த வகரம் தான் வ அப்படின்ற எழுத்து. இப்படி நிலைமொழியின் ஈற்றெழுத்து அந்த வகரமும் வருமொழியின் முதல் எழுத்து வகரம் மகரமும், இந்த வகரமும் மகரமும் சேரும்போது அது மகர குறுக்கம் அப்படின்னு சொல்லுவோம். ரெண்டாவது கான்செப்ட் இன்னொன்று இருக்கு. அதாவது மூணு சுழி இன்னு, ரெண்டு சுழி இன்னு இருக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரி மெய்களோட அந்த மெய்யெழுத்தோட பின்வரும் மகரமும் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் பாருங்கள், போன் ரெண்டு சுழி இன்னு, தொடர்ந்து இரண்டு மெய்யெழுத்துக்கள். அதே மாதிரி மருண்மு மூணு சுழி இன்னு, பக்கத்தில் இம்மு, தொடர்ந்து அந்த மகரம்ன்ற எழுத்து வருது பார்த்தீங்களா? இப்படி தொடர்ந்து ரெண்டு மெய்யெழுத்துக்கள் கால் மாத்திரை அளவு தான் ஒலிக்கும். ஆனால் தொடர்ந்து இரண்டு மெய்யெழுத்துக்கள் அப்படின்றது இலக்கண முறைப்படி பார்த்தீங்கன்னா செயல் முறைப்படி இருக்குது. பட் இலக்கணம் இப்போ இந்த காலத்தில் நம்ம வந்து பயன்படுத்துகிற அந்த வார்த்தைகள்லாம் பட் தெரிஞ்சுக்கிறதுக்காக, ஓகேங்களா? இந்த மாதிரியுமே மகர குறுக்கம் அப்படின்னு இந்த ரெண்டு கான்செப்டை பேஸ் பண்ணி இருக்கும். மாத்திரை அளவு வந்து கால் மாத்திரை அளவு. அடுத்ததாக ஃபைனலாக பார்க்குறது ஆயுத குறுக்கம். நம்ம பிரித்தெழுதல படிச்சிருக்கோம் பார்த்தீங்களா? அக்ரிணை அப்படின்ற வார்த்தை அல் கூட்டல் திணை பிரித்தெழுத கிடைப்பது தான் அக்ரிணை. அதே மாதிரி முக்டீது அப்படின்றது முள் கூட்டல் தீது அப்படின்றது பிரித்தெழுதுக நம்ம பார்த்துருக்கோம் ஆல்ரெடி, நம்ம வந்து இலக்கியத்திலே படிச்சிருக்கோம். முக்டீது, அக்ரிணை, இந்த வார்த்தையெல்லாம் பாருங்க மெய்யெழுத்து அப்படின்றது வரும். ஸோ இதை வந்து எக்ஸாம்பிள் கொடுத்து இந்த வார்த்தை வந்து என்ன குறுக்கம் கேட்டால் ஆயுத குறுக்கம் அப்படின்னு நம்ம ஈஸியாகவே சொல்லிடலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா இதுவுமே கால் மாத்திரை அளவு ஒலி ஓசையை கொண்டது. சரி, நம்ம அடுத்த இலக்கண வகுப்புல பார்க்கலாம். நன்றி.